ஒரு மரக்கன்றுகளை நடுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய சிறப்புகளை எல்லாம் நமக்கு எதிர்காலத்திலே கிடைக்கிறது என்று சொன்னார். எல்லா தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது தலைவர் kalaingarுடைய பிறந்தநாள் விழாவாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய செயல் தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவாக இருக்கட்டும், மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய, சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய, எதிர்காலத்து சந்ததியர் பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டங்களை மட்டும்தான் பிறந்தநாள் விழாவாக கொண்டாடுகிறோமே தவிர, ஒரு தனிப்பட்டனுடைய லாப நோக்கத்திற்காக, தன்னுடைய சுய நோக்கத்திற்காக, அல்லது அரசியலிலே தான் ஒரு பெயரை பெற வேண்டும், இந்த வட்டத்திலே ஒரு நிகழ்ச்சி நடத்தி பகுதி செயலாளரிடத்திலே பெயரை பெற வேண்டும், அல்லது பகுதியிலே செயல்பாடை செய்து அல்லது ஒரு நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்தி மாவட்ட செயலாளரிடத்திலே பெயர் எடுக்க வேண்டும், மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்தி கட்சியினுடைய தலைவரிடத்திலே பெயர் எடுக்க வேண்டும், அப்படி அதன் மூலமாக பதவிகளை பெற வேண்டும் என்று ஒரு சில கட்சிகளில் தான் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நலத்திட்டங்களை எல்லாம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தான் இந்த மாவட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டம், நான் ஏன் இதை சொல்லுகிறேன் சொன்னால்,